இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று மலட்டு கர்ப்பப்பையை ஆசீர்வதித்து மற்றும் ஒருவரை பிடித்திருந்த தீய ஆவியை விரட்டி புதிய அல்லது புதுப்பிக்கப்பட்ட ஆவியையும் உயிரையும் அருளக்கூடிய நம் அன்பான கடவுளின் வல்லமையை நாம் புரிந்து கொள்கிறோம். இரண்டு வாசகங்கள். முதல் வாசகத்தில் ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரம் ஒன்பது முதல் இருபது வரையுள்ள இறை வார்த்தைகள். இது மலட்டு கர்ப்பப்பையை குறித்து பேசுகிறது. இரண்டாவது மார்க்கு நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரையுள்ள இறை வார்த்தைகள். அதில் ஒருவரை பிடித்திருந்த தீய ஆவியை எவ்வாறாக இயேசு விரட்டினார் என்பதையும் நாம் படிக்கலாம். இந்த இரண்டு காரியங்களும் புதிய அல்லது புதுப்பிக்கப்பட்ட ஆவியையும் உயிரையும் அருளக்கூடிய அன்பான தேவனின் இறைவனின் வல்லமையை குறித்து நமக்கு விளக்குகிறது. இதுதான் இன்றைய இறைவார்த்தைகள். முதலில் இறைவாக்கினர் சாமுவேல் தனது தாய் அன்னாவுக்கு அற்புதமாக பிறந்தார் என்ற செய்தி நமக்கு அறிவிக்கப்படுகிறது. தாழ்மை உள்ளவளாகவும் மனமுடைந்தவளாகவும் மலட்டுத்தன்மையால் எல்லோராலும் சபிக்கப்பட்டவளாகவும் இருந்த அன்னா இஸ்ரவேலின் புகழ்பெற்ற இறைவாக்கினரும் நீதிபதியுமான சாமுவேலை பெற்றெடுத்தாள் என்று பார்க்கிறோம். அவரே பின்னர் சவுல் மற்றும் தாவீது ஆகிய இருவரையும் இஸ்ரவேலின் அரசர்களாக பொழிவு செய்தார். பாருங்கள், மனிதர்களால் கற்பனை செய்த முடி செய்ய முடியாத அளவிற்கு கடவுளால் அன்னா போன்ற தரிசு நிலங்களை மிகவும் வளமானதாக மாற்ற முடியும். அன்னா தனது விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஒருபோதும் கைவிடவில்லை. காத்துக்கொண்டே இருந்தாள், ஜெபித்துக் கொண்டே இருந்தாள். அவளை ஏளனப்படுத்தி கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் அவள் சபிக்கவில்லை. என்னுடைய தெய்வம், என்னுடைய கடவுள் பெரியவர் என்று அவள் அவள் தகுந்த காலத்திற்காக காத்து கொண்டிருந்தாள் என்று பார்க்கிறோம். இப்பொழுது இது மிகப்பெரிய ஆசீர்வாதம். சாலமோன் இறைவாக்கினர், மிகப்பெரிய நீதிபதி. மேலும் ஒரு குழந்தைக்காகவும் மகனுக்காகவும் தான் செய்த வேண்டுதல்களையும் ஜெபங்களையும் கடவுள் நிறைவேற்றினால் அந்த மகனை சாமுவேலை கடவுளின் சேவைக்காக அர்ப்பணிப்பதாக வாக்குறுதி அளித்தாள். இப்போது பிறந்த முதல் ஆண் குழந்தை சாமுவேல். சாமுவேல் என்றால் நேரடியாக கடவுள் கேட்டார் என்று பொருள்படும். அதாவது காட் ஹேஸ் ஹேர்ட், என்னுடைய குரலை கடவுள் கேட்டார். அன்னா ஜெபிக்கிறாள், இறைவன் கேட்டார், சாமுவேலை கொடுத்தார். ஆகவே இது சாமுவேல், கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மனிதர் என்று.
இது அன்னாவுக்கு கிடைத்த கடவுளின் ஆசீர்வாதங்களின் ஆரம்பம் மட்டுமே. இரண்டாவதாக, பழைய ஏற்பாட்டு இறைவாக்கினர்கள் கடவுளால் வழங்கப்பட்ட செய்திகள் மற்றும் கட்டளைகளை பயன்படுத்தி போதித்தார்கள் என்று பார்க்கிறோம். மோசேயை பாருங்கள், மிக பல இறைவாக்கினர்களை பாருங்கள். எல்லோரும் கடவுளால் என்ன செய்தி கொடுக்கப்பட்டதோ இல்லை வெளிப்படுத்தப்பட்டதோ அவற்றை மக்களுக்கு கொடுப்பார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் இயேசுவோ கடவுளாகிய தமது சொந்த அதிகாரத்தையும் அறிவையும் கொண்டு போதித்தார் என்று பார்க்கிறோம். அதிகாரம், கடவுள் எனக்கு தெரியும், நீ யார் என்பது எனக்கு தெரியும், நீ கேட்பதற்கு முன்பாகவே எனக்கு தெரியும், சக்கேயுவா எனக்கு தெரியும், கண் தெரியாத ஒரு குருடனா எனக்கு தெரியும் அவனை. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம். அதிகாரம் என்றாலே நாம் நினைப்போம் எல்லோரையும் நாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அவர்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும் என்று. இங்கு அது அல்ல. நம்மை பாதிக்காத வகையில் தனது சொந்த அதிகாரத்தை, தான் படைத்த படைப்பு என்ற அதிகாரத்தை உரிமையோடு ஒரு தந்தையாக, தந்தையின் மகனாக, பரிசுத்த ஆவியாக நமக்கு அவர் நம் மத்தியிலே இருந்து உதவுகிறார், உதவினார் என்பதையும் பார்க்கிறோம். அதுதான் அவருடைய போதனையாகவும் இருந்தது. கடவுளை பற்றிய முழுமையான பரிபூரணமான அறிவு, கடவுளின் திருவுளத்தை முழுமையாக நிறைவேற்றுதல் மற்றும் கடவுள் மீதுள்ள முழுமையான நம்பிக்கை ஆகியவையே இயேசுவின் அதிகாரத்தின் ஆதாரங்களாகவும் இருந்தன. இன்றைய நற்செய்தி தீய ஆவியால் பீடிக்கப்பட்ட ஒரு மனிதனை தீய ஆவியை ஓட்டுதல் அல்லது பேய் ஓட்டுதல் என்று சொல்வோம், எக்ஸார்சிசம் மூலம் அற்புதமாக குணப்படுத்திய நிகழ்வை பதிவு செய்கிறது. அந்த மனிதனை பிடித்திருந்த தீய ஆவி இயேசுவின் அடையாளத்தை வெளிப்படுத்த முயன்றது. ஒரு யூத ஜெப ஆலயத்தில், சினகாக் யூத ஜெப ஆலயத்தில் இயேசுவின் போதனையை கேட்க கூடியிருந்தவர்களுக்கு முன்பாக அவர் உண்மையில் கடவுளின் தூயவர், இயேசு உண்மையில் கடவுளின் தூயவர் என்றும் தங்களை அழிக்கும் வல்லமையும் அதிகாரமும் கடவுளுக்கு அர்ப்பணமான அவருக்கு உண்டு என்றும் அந்த தீய ஆவி கூறியது என்று பார்க்கிறோம். இது கடவுளை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியம். அந்த தீய வீழ்ச்சி அடைந்த தூதனின், ஆங்கிலத்தில் ஃபாலன் ஏஞ்சல்ஸ் என்று சொல்வோம், அந்த தீய ஆவியின் நோக்கம் என்னவாக இருந்தது என்று பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவரை புகழ்வதோ அல்லது அவருடைய அடையாளத்தை வெளிப்படுத்துவதோ அல்ல, மாறாக இயேசுவின் ஊழியத்தை தடுத்து கொண்டிருந்த கடவுளின் அதிகாரம் தன்னிடம் இருப்பதாக கூறியதற்காக இயேசுவை குற்ற விசாரணை செய்ய விரும்பிய யூத உயர்குடி மக்கள் மத்தியில் ஒரு தூண்டுதலையும் கலகத்தையும் ஏற்படுத்துவதே ஆகும். இதுதான் அந்த அசுத்த ஆவியின் சாத்தானுடைய சிந்தனை.
பல மனிதர்கள், குறிப்பாக மத தலைவர்கள், இயேசு யார் என்பதை அடையாளம் காணவோ அல்லது ஏற்றுக்கொள்ளவோ தவறிவிட்டார்கள், அல்லது நடித்துக்கொண்டு கூட இருந்திருக்கலாம். ஆனால் தீய ஆவிகள் அவரை உடனடியாக ஆண்டவராக அடையாளம் கண்டு கொண்டன என்பதுதான் மனித குலத்திற்கு ஒரு அவமானம் தரக்கூடிய ஒரு முரண்பாடு. அந்த அளவுக்கு ஒரு அசுத்த ஆவியை விட கேவலமான ஒரு பிறவிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது வேதனை. இயேசு நம் மத்தியிலே வரும் பொழுது, நம்மோடு கூட நடக்கும் பொழுது எப்படி இயேசுவை கண்டுபிடிக்க முடியும் என்று அவரே சொல்லியிருக்கிறார். ஆடையின்றி இருந்தேன், உணவின்றி இருந்தேன், இருந்து கொண்டுதான் என்றிருக்கிறார். இன்றுமே நம் குடும்பங்களில், நம் குடும்பத்திற்கு வெளியில் எப்படி யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதே போல்தான் இந்த இயேசுக்களையும் நாம் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த முரண்பாடு. சாத்தானுக்கு தெரிகிறது, அசுத்த ஆவிக்கு தெரிகிறது, ஆனால் நமக்கு தெரியவில்லை என்று சொல்ல முடியாது. தெரியா தெரிய வேண்டாம் என்று நடித்துக் கொண்டிருக்கிறோம். வெளிப்படையாகவே இயேசு தமது அதிகாரத்துடன் வாயை மூடு, இவரை விட்டு நீ வெளியே போ என்று ஒரே கட்டளை. அந்த கட்டளையால் அந்த தீய ஆவி அதே கணமே அவரை விட்டு அகன்றது. அந்த ஆவியை அமைதிப்படுத்தி அவர் கடிந்து கொண்டார் என்பதையும் பார்க்கிறோம். ஆகவே அந்த மனிதன் விடுதலை பெற்றான். தீய ஆவி அகன்றது, மனிதன் விடுதலை பெற்றான். இதுதான் இரண்டு முக்கியமான நற்செய்தி மற்றும் முதல் வாசகம், பழைய ஏற்பாட்டு மற்றும் புதிய ஏற்பாட்டின் கருத்துக்கள். இன்று நாம் என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் ஒரு மூன்று அல்லது நான்கு சிந்தனைகளோடு பார்ப்போம். முதலாவதாக, இன்று குணப்படுத்தும் அற்புதங்கள், மலட்டு பெண்ணுக்கு குழந்தை பேரளித்து ஆசீர்வதிப்பது, தெய்வீக நீதிபதி மற்றும் இறைவாக்கினர் உட்பட ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியையே அழித்து ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிப்பது, தீய ஆவியை துரத்துவது, இவை அனைத்தும் நம் மீதும் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட அனைத்தின் மீதும் கடவுளுக்குள்ள மேலான அதிகாரம் மற்றும் அருளின் அரும் கொடைகளின் ஒரு சிறிய கண்ணால் காணக்கூடிய மற்றும் காதால் கேட்கக்கூடிய அம்சங்கள் மட்டும்தான். ஏனென்றால் இதை குறித்து தான் நாம் படிக்கிறோம், இப்பொழுது கேட்கிறோம். கடவுளின் ஆசீர்வாதத்தின் இறுதி விளைவை, என் ப்ராடக்ட் அல்லது என் ரிசல்ட் என்று சொல்வோம் அல்லவா, இறுதி விளைவை உடனே பகு பகுப்பாய்வு செய்ய நாம் முயற்சி செய்யக்கூடாது.
அதுதான் மனிதனுடைய ஒரு வழக்கமான தேர்வு. என்ன செய்தார் அவர், எங் இங்கே வேளாங்கண்ணிக்கு போனால் என்ன நடக்கும், இந்த ஆலயத்திற்கு போனால் என்ன நடக்கும், பகுப்பாய்வு செய்து ஒரு லிஸ்ட் போட்டு எல்லாரிடமும் நாம் ஒரு சாட்சியாக சொல்ல முடியும். இங்கே போனால் உனக்கு இது நடக்கும், அங்கே போனால் அது நடக்கும். இதுதான் இந்த காலகட்டத்தின் ஒரு மனிதனுடைய பகுப்பாய்வு. ஆனால் மாறாக அவர் யார், கடவுள் யார் என்பதை அறிந்து, அவர் ஏன் நம்மை படைத்தார் என்பதை புரிந்து கொண்டு, அவருடைய வார்த்தையை நாம் ஆழமாக நேசித்து அவருடைய திருவுளத்தை பின்பற்றி மகிழ்ச்சி அடைய வேண்டும். இதுதான் நாம் முதலில் செய்யக்கூடிய காரியம். அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு பின்னால் உள்ள கடவுளுடைய மர்மங்களை, அவருடைய மிஸ்ட்ரீஸ் என்று சொல்வோம் அல்லவா, the divine mysteries, கடவுளுடைய மர்மங்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் என்னை படைத்தார்? ஏன் இந்த குடும்பத்தில் என்னை ஒரு மருமகளாக கொடுத்தார்? ஏன் இந்த குடும்பத்தில் என்னை ஒரு மாமியாராக கொடுத்தார்? ஏன் இந்த குடும்பத்தில் நான் பிறந்தேன் என்ற மர்மம் என்ன, கடவுளுடைய மர்மம் என்ற என்பதை சிந்திக்க வேண்டும் என்றால் ஒரு நிமிடம் கண்களை மூடி தியானியுங்கள். கடவுளோடு ஐக்கியப்படுத்துங்கள், உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். கேளுங்கள், கொடுக்கப்படும். நீங்கள் கேட்கவில்லை என்றால் இது வெளிப்படுத்தவே வெளிப்படுத்தப்படாது. நீங்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான் உலக பிரகாரமான காரியங்களில். உணருங்கள், உணர்ந்து பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு வெளிப்படுத்தப்படும். மேலும் அவர் நம் அனைவருக்கும் மேலான படைப்பாளர் மற்றும் தந்தை, நம்முடைய தந்தை, காட் the father என்று சொல்லும் பொழுது அந்த தாழ்ச்சி வேணும். ஒரு ஹியூமிலிட்டி, தாழ்மையும் நன்றி உணர்வையும், கிராட்டிடியூட், ஹியூமிலிட்டி அண்ட் கிராட்டிடியூட் ரொம்ப முக்கியமான காரியங்கள். ஹியூமிலிட்டி எப்பொழுதுமே இருக்க வேண்டும், பொய் சொல்லக்கூடாது. ஒரு தாழ்ச்சி, என்னுடைய தெய்வம், என்னுடைய தெய்வம் பார்த்து கொண்டே இருக்கிறார். நான்கு பேரை நான் பொய் சொல்லி ஏமாற்ற முடியும், ஆனால் என்னுடைய தேவன், அவருடைய இறைவனை நான் என்றுமே ஏமாற்ற முடியாது. என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னுடைய ஆவி எனக்குள்ளே இருந்து, பரிசுத்த ஆவியானவர் இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். தாழ்ச்சி, என்னை படைத்தவருக்கு முன்பாக நான் தாழ்ச்சி அடைய வேண்டும். இரண்டாவதாக, இந்த வாழ்க்கையை கொடுத்தாரே என்ற ஒரு நன்றி உணர்வு. அது இல்லாமல் நாம் வாழ முடியாது. நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. இரண்டாவது சிந்தனை, இந்த இரண்டு வாசகங்களிலும் அழகான ஆன்மாக்களும் அவர்களுடைய ஆவிகளுமே ஆண்டவருடைய பார்வையில் முன்னுரிமை பெறுகின்றன என்பதை நாம் காண்கிறோம். உடலை குறித்தல்ல, ஆவிகளும் ஆன்மங்களும். நாம் உடல் சுகத்தை விட நமது ஆன்மீக குணப்படுத்துதலுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதாவது இன்னர் ஹீலிங் என்று சொல்வோம் அல்லவா, உள்ளான குணப்படுத்துதல், வெளிப்படையாக வரக்கூடிய காரியங்கள்.
அது வந்த பின்புதான் நாம் ஓடுவோம் மருத்துவமனைகளுக்கோ இல்லை மற்ற காரியங்களுக்கோ. ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆன்மத்தை நீங்கள் தயாரித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால், ஆன்ம குணமாக்குதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீர்கள் என்றால், இறை வாக்குகளை ஒரு மருந்தாக, அருமருந்தாக, அருங்கொடையாக நீங்கள் விழுங்கிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முழுமையான ஆன்ம சுகம் கிடைக்கும். அப்படி ஆன்ம சுகம் கிடைக்கும் பொழுது உடல் சுகம் ஆன்ம சுகத்தின் ஒரு துணை விளைவே ஆகும். ஆகவே எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். எளிதாக நாம் சொல்வோம், வருமுன் காப்போம் என்று. ஆகவே உங்கள் உடல் சுகத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் நான் சொல்வது, உங்களுடைய ஆன்ம சுகத்தை முதலில் இப்பொழுதே இந்த கணமே நீங்கள் கவனியுங்கள். மறந்து விடாதீர்கள். நீங்கள் சாதாரண உடல் அல்ல, நீங்கள் ஒரு ஆன்மா. உங்களுக்குள் இருக்கிற ஆவி ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. ஆன்மத்தில் அந்த ஆவி, உங்களுடைய ஆவி தூய ஆவியாருடன் இணையும் பொழுதுதான் உங்களுடைய மனமும் ஒருமனப்பட்டு நீங்கள் உங்கள் உடலில் எப்படி அவர் படைத்தா படைத்தாரோ அதே வகையில் நீங்கள் இயங்க முடியும். இன்னும் இள இளமையாக கூட இயங்க முடியும். ஆனால் உங்கள் கால்கள் எங்கே நோக்கி, எதை நோக்கி, எத்திசைகளை நோக்கி நடக்க வேண்டும் என்பதை பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துவார். உங்களுடைய மன சிந்தனைகளின் பிரகாரம் நீங்கள் போக முடியாது. கடவுள் உணர்த்துவார். அதன்படி நடங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சோதனைகள் இருக்காது. இருந்தாலும் குறைக்கப்படும். இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை தாங்கும் பலனை அவர் ஆவிக்குள்ளான வாழ்க்கையில் கொடுப்பார் என்பதுதான் இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக, நமது உடல் சுக தேவைகளாக இருக்கலாம், அல்லது நோய்களால் பாதிப்பு ஏற்படும் நேரங்களில், அல்லது நம் குடும்பத்தில் யாராவது தீய ஆவிகளால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கும் பொழுது செய்வினைகள் என்று பேசுவோம், பலவிதமான எதிர்வினைகள் என்று பேசுவோம். இவையெல்லாம் நம் குடும்பங்களில் இருக்கும் பொழுது நாம் நமது விசுவாசத்தை விட்டுவிடக்கூட கூடாது. கடவுள் கூட இருந்தால், சிலுவை நம்மோடு கூட இருந்தால், ஜெபமாலை நம்மோடு கூட இருந்தால், நமக்கு எந்த விசுவாசம் நம்ம ஆழமாக இருக்கும் பொழுது நமக்கு எந்த தீங்கும் நம்மை அணுகாது. அணுகினாலும் ஓடிவிடும். பயம். கடவுள் இவனோடு கூட இருக்கிறார் என்று கேட்டீர்கள் அல்லவா? தீயாவி ஓடியே விட்டது. உனக்கென்ன இங்கே வேலை? இவன் என்னுடைய பிள்ளை, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்கும் பொழுது ஓடிவிடுகிறது. அதே போல்தான் ஜெபியுங்கள், அவரை சிக்கன பற்றி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உங்களை சூழ்ந்திருக்கிற அசுத்த ஆவி உங்களை விட்டு ஓடிவிடும். அசுத்த ஆவியை கொண்டிருக்கும் மனிதர்களும் உங்களுடைய சக மனிதர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள். ஏனென்றால் இவனிடம் இருப்பவர் பெரியவர் என்று.
கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் திட்டங்களை கொண்டிருக்கிறார். உங்களுக்குள் ஒரு நல்ல காரியத்தை தொடங்கிய கடவுள் அது முழுமையாக நிறைவு பெறும் வரை உங்களோடு தொடர்வார் என்று அழகாக திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் முதலாவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தையில் படித்தீர்கள் என்றால் சொல்லியிருப்பார். அவர் தொடங்கினார், ஆகவே உங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பார். ஏனென்றால் அவர் தொடங்கிய காரியம் முழுமையாக அடைய வேண்டும். எனவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கடவுளிடம் முழுமையாக ஒப்படையுங்கள். ஆனால் உங்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கைவிடாதிருங்கள். அண்ணாவைப் போலவே ஆண்டவருக்காக காத்திருங்கள். ஏனென்றால் அவரே அற்புதங்களை செய்பவர். ஆண்டவரில் உங்கள் துன்பங்களை சகித்து அவருக்கு நெருக்கமாக இருங்கள். ஏனென்றால் விண்ணகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவை வழங்குவதற்காக அவர் காத்திருக்கிறார். சில நேரங்களில் அது மெதுவாக நடக்கிறது என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் இது ஏறக்குறைய நம் ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்வோம். இல்லை இந்த காலகட்டத்தில் ஸ்லோ குக்கிங் ரொம்ப ஹெல்தின்னு சொல்லுவோம். ஃபாஸ்ட் ஃபுட், ஸ்லோ குக்கிங். அதே போல துரித உணவு சமையலை விட மெதுவாக சமைப்பதற்கு அவரிடம் சரியான காரணங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் குணமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புவதால் அவர் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டை, துரித உணவை உங்களுக்கு கொடுப்பதில்லை. ஒரு காரணத்துக்காக உன்னுடைய ஆன்மம் பலப்படுத்த வேண்டும், பலப்படுத்தப்பட வேண்டும். உன்னுடைய சுகமில்லாத காரணங்களினாலே இந்த குடும்பத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும், கணவர் மாற வேண்டும், குடிப்பழக்கங்களை விட வேண்டும், இல்லை குடும்பங்களில் நடக்கிற கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வர வேண்டும், பிள்ளைகள் மாற வேண்டும், ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஆகவே அவர் மெதுவாக சமைப்பதைப் போல ஒரு ஸ்லோ குக்கிங் ப்ராசஸ் என்ற அளவில் அவள் அவர் ஒரு நல்ல உணவை உங்களுக்கு தயாரித்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அந்த காரியங்கள் எதையெல்லாம் தொடங்கினாரோ அவை முழுமை பெற வேண்டும் என்று உங்களோடு அவர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். உணருங்கள். இது மூன்றாவது சிந்தனையாக இருக்க வேண்டும். அதற்கு அவருடைய சரியான காரணங்கள் இயேசுவிடம் இருக்கிறது. எதற்காக மெதுவாக குணமாக்குகிறார், எதற்காக உங்களை குணமாக்க தாமதிக்கிறார் என்று. நான்காவதாக, ஆண்டவர் யார் என்பதை அறிந்து கொள்ள நமது ஆவி தீயவருடைய ஆவியை விட, தீய ஆவியை விட, சாத்தானை விட அதிக வலிமையானதாக இருக்க வேண்டும். சாத்தான் நம்மளை விடமாட்டான். கர்ஜிக்கும் சிங்கத்தை போல நம்மை சுற்றி வந்து கொண்டே இருப்பான். ஆனால் நம்முடைய ஆவி சக்தியாக பலனாக இருக்கும் பொழுது அவன் ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே நாம் ஆர்வத்துடன் ஜெபித்து நமது விசுவாசத்தை மாற்றி தூய ஆவியால் மட்டுமே ஆட்கொள்ளப்பட வேண்டும். அதனால் நாம் கடவுளின் அன்பு மற்றும் அருளின் வல்லமையால் நிரப்பப்படுவோம். இதுதான் இன்றைய முக்கியமான சிந்தனை.
ஒரு கணம் கண்களை மூடி மன்றாடுவோமா? குறிப்பிட்ட இறைவார்த்தைகளை சொல்கிறேன். இந்த நற்செய்தியிலிருந்தும் வாசகங்களிலிருந்தும் திருப்பாடலிருந்தும் கேட்கும் பொழுதே சிந்தியுங்கள், மனதில் இருத்துங்கள். தொடர்ந்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போம். முதலாவதாக ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் பதினொன்றாவது இறைவார்த்தை சொல்கிறது, படைகளின் ஆண்டவரே, நீர் உம் அடியாளாகி என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்புக் கொடுப்பேன். இது அன்னாவின் மன்றாட்டு. ஒரு குருவானவர் முன்பாக, ஏலி என்ற குருவானவர் முன்பாக அன்னா மன்றாடுகிறாள். சாமுவேலை குறித்த மன்றாட்டு. இறைவன் இன்று சாமுவேலை கொடுத்தார் என்பதையும் பார்க்கிறோம். இதுதான் முதலாவது வார்த்தை. இரண்டாவதாக ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரத்தில் பதினைந்தாவது இறைவாக்கிலிருந்து பதினெட்டு வரை மற்றும் இருபதாவது இறைவார்த்தை. அன்னா மறுமொழியாக, குருவானவருக்கு மறுமொழியாக, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண். அந்த ஹியூமிலிட்டியை பாருங்க, அவளுக்கு இருக்கிற தாழ்ச்சியை பாருங்க. நான் உள்ளம் நொந்த ஒரு பெண், ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டி கொண்டிருக்கிறேன் என்றால் ஏலி கேட்கிறார், இதை அவ குடித்து விட்டாயா, ஏன் இப்படி பிதற்றி கொண்டிருக்கிறாய் என்று. ஆனால் அன்னா ஜெபித்துக் கொண்டிருக்கிறாள். அதற்கான விளக்கம்தான் அது. என் துன்ப துயரங்களின் மிகுதியால் நான் இதுவரை பேசிக்கொண்டே இருந்தேன் என்று குருவானவரிடம் அவர் கூறுகிறார். பிறகு குரு ஏலி, மனநிறைவோடு செல் மகளே, இஸ்ரவேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உன் வேண்டுகோளை கேட்டருள்வார் என்று பதிலளிக்கிறார். அதற்கு அன்னா கூறியது, உம் அடியாள் உம் கண் முன்னே அருள் பெறுவாளாக என்று கூறுகிறார். உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுக்கிறார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிடுகிறார். அதுதான் அதன் பொருள், ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்பது. இறைவாக்கு நிறைவேறுகிறது. ஒன்று சாமுவேல் முதல் அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தையில் பார்த்தீர்கள் என்றால் இதை குறித்து இறைவாக்கினர் சாமுவேலே ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கிறது. நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர். பசியுடன் இருந்தோர் பசி தீர்த்தார் தீர்ந்தார் ஆகியுள்ளனர். மலடி எழுவரை பெற்றெடுத்துள்ளார். தன்னுடைய தாயை குறித்து. பல புதல்வரை பெற்றவளோ தனியளாகிறாள். இது அன்னாவை பாதித்துக் கொண்டிருந்த அந்த இரண்டாவது மனைவியை குறித்தது.
பல புதல்வரை பெற்றிருக்கிறாள். ஆனால் இன்று அவள் தனிமைப்படுத்தப்பட்டாள். ஏனென்றால் அவள் அன்னாவை குறித்து மிகவும் மனத்தை கடினப்படுத்தி கொண்டு, இதயத்தை கடினப்படுத்தி கொண்டு அவளை தூஷித்து கொண்டே இருந்தவள். ஆனால் அந்த மலடியான அன்னா நம்பிக்கையை கைவிடவில்லை. என்னுடைய தேவன், என்னுடைய இறைவன், இஸ்ரவேலின் கடவுள் என்னை ஆசீர்வதிப்பார் என்று. ஆகவே அதே சாமுவேல் இன்று அதை குறித்து எழுதுகிறார் என்று பார்க்கிறோம். அடுத்த இறைவாக்கு கடைசியாக மார்க்கு நற்செய்தியிலிருந்து முதல் அதிகாரம் இருபத்தி ஏழு. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன, இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாயிருக்கிறதே, இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இது இயேசுவை குறிக்கிறது. ஒரு அதிகாரத்தோடு அவர் அந்த ஆவியை விரட்டும் பொழுதும் சூழ்ந்திருந்தவர்கள் அதை குறித்து பேசிக்கொண்டது. அந்த யூத ஜெபக்கூடத்தில், சினகாகில். இப்படி யாரையுமே பார்த்ததில்லை, எந்த இறைவாக்கினரையும் நாங்கள் பார்த்ததில்லை என்றால் அவர்கள் கேட்டுத்தான் கொடுக்க முடியும். இவருக்கு கேட்க தேவையில்லை, இவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அசுத்த ஆவிகள் கூட அவருக்கு கீழ்ப்படுகின்றன என்பது. தொடர்ந்து கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த நான்கு சிந்தனைகளையும் மனதில் இருத்தி அண்ணாவை போல ஒரு தாழ்ச்சியோடு, ஒரு ஒரு பொருத்தனையோடு நாம் கேட்கும் பொழுது இறைவன் முழுமையாக அருளுகிறார், சாமுவேலை கொடுக்கிறார். ஆகவே அதை குறித்து அகமகிழ்வோம். தாழ்த்தப்படுபவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள், செருக்குற்றோர் அகற்றப்படுகிறார்கள் அல்லது கீழே இறக்கப்படுகிறார்கள் என்று. அதே நேரம் அதிகாரத்தோடு போதிக்கக்கூடிய தேவன், இறைவன் இயேசு நம்மோடு கூட இருப்பதனால் நமக்கு எந்த பயமும் வேண்டாம் என்று. மிகுந்த அன்பும் கருணையும் நிறைந்த எங்கள் இறைவா, எங்கள் ஆன்மீக மற்றும் உடல் சார்ந்த துன்பங்களின் நேரத்தில் நாங்கள் எம்மை முழுமையாக உம்மிடம் ஒப்படைக்கிறோம் தகப்பனே. இந்த உலகில் தீய சக்திகளின் மீது உம்முடைய தெய்வீக சிலுவையின் வல்லமை மற்றும் வெற்றியின் மூலம் நாங்கள் பெறும் அருளுக்காக எங்கள் வேதனைகள் அனைத்தையும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம். இதே நேரத்தில், இதே கணத்தில் எந்தெந்த வேதனைகளெல்லாம் நாங்கள் கொண்டிருக்கிறோமோ, உடல் வேதனைகள், மனவேதனைகள், ஆன்ம வேதனைகள் எல்லாவற்றையும் உமக்கே அர்ப்பணிக்கிறோம். நீரே வல்லமையான கடவுள். உம்முடைய வார்த்தைகளே, இறை வார்த்தைகளே எனக்கு போதுமானவையாக இருக்கின்றன. ஏனெனில் இந்த வார்த்தைகள் உம்முடைய தெய்வீக செயல் திட்டத்தால் நிரம்பியுள்ளன. என் அருள் உனக்கு போதும், வலிமையின்மையிலேதான் வல்லமை நிறைவாக வெளிப்படும் என்று நீர் பவுல் வழியாக பேசியிருக்கிறீர். திருத்தூதர் பவுல் வழியாக இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது இறைவாக்கில் நீர் பேசியிருக்கிறீர். என் அருள் உனக்கு போதும், இதற்கு மேல் உனக்கு தேவையில்லை. உன்னுடைய வலுவின்மையில்தான் என்னுடைய வல்லமை நிறைவாக வெளிப்படும் என்று. ஆகவே என்னுடைய வலுவின்மையை நான் இன்று ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய அருள் எனக்கு போதும். இவ்வாறு கூறினீரே சுவாமி, நான் என் வலுவின்மையோடு உமக்காக நான் காத்திருப்பேன். உலக அரசுகள் அனைத்தின் மீதும், மனிதர்களின் மனம், உடல், ஆன்மா மற்றும் ஆவி மீதும் உமக்குள்ள அதிகாரம் மிகவும் மகத்தானது. அதனால் நீர் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. இயேசுவே, நீர் போதனையின் மூலமாகவும் நோயாளிகள், தேவையுள்ளவர்கள், குழந்தைகள் மற்றும் பாவிகளுக்கு காட்டிய எண்ணற்ற கவனிப்பு மற்றும் உதவி செயல்கள் மூலமாகவும் கடவுளுடைய அன்பை இயேசு என்ற நாமத்தில், இயேசு என்ற பெயரில் நீர் வெளிப்படுத்தியுள்ளீரே. சொல்லிலும் செயலிலும் மிகவும் வல்லமை பொருந்திய எங்கள் சொந்த ஆண்டவராக உம்மை நாங்கள் இன்று ஏற்றுக்கொள்கிறோம் தகப்பனே. எனவே நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் உண்மையான சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும். மேலும் உம்முடைய தூய ஆவியின் வல்லமையால் காலத்தின் சோதனைகள் அனைத்தையும் சகித்துக் கொள்ளும் வரம் தாரும். எல்லா புகழும் நன்றியும் மாட்சியும் உமக்கே உரித்தாகுக. என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமைமிக்க பெயரால் மன்றாடுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.